அதற்கு அவர்கள், சொப்பனம் கண்டோம், அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை என்றார்கள். அதற்கு யோசேப்பு, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவா? கைத்தட்டுங்க பார்க்கலாம் ஒரு முறை. எவ்வளவு பாருங்க, அவன் தேவனை மகிமைப்படுத்துறான், தேவனை மகிமைப்படுத்துறான். அர்த்தம், சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுப்பா. அது வந்து தேவனுடைய விஷயம், அது தேவனுக்குரியதுன்னு சொல்லிட்டு அடுத்ததுதான் அங்க தமாஷ். தேவனுக்குரியது அல்லவா, அவைகளை என்னிடத்தில் சொல்லுங்கள் என்றான். ஏன்பா யோசேப்பு, என்னப்பா சரியா பேசுறியா இல்லையா? தமிழ் சரியா சொல்றியா இல்லையாப்பா? தரிசனத்துக்கு அர்த்தம் சொல்றது தேவனுக்குரியது, ஆகவே அதை தேவனிடத்தில் சொல்லுங்கள் அப்படி சொல்ல அவன் சொல்றது அர்த்தம் சொல்றது தேவனுக்குரிய வேலை, அவைகளை என்னிடத்தில் சொல்லுங்கள். ஏன்னா இப்ப நான் தான் தேவனுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன். எல்லாம் உங்க பக்கத்துல யாராவது இருந்தா பார்த்து சொல்லுங்க, இல்லைன்னா கை வச்சு சொல்லுங்க. கர்த்தருக்காக ஊழியம் செய்யாத சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. அந்த பாவத்துக்கு பழி நான் ஏத்துக்கிறேன். சொல்லுங்க, கர்த்தருக்காக ஊழியம் செய்யாத, கர்த்தருக்காக ஊழியம் செய்யாத. கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணுமே தவிர கர்த்தருக்காக ஊழியம் செய்யக்கூடாது. கர்த்தருக்காக ஊழியம் செய்யறது வேற, கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறது வேற. தேவனுக்காக வாழ்றது வேற, உங்க மூலமா தேவன் வாழ்றது வேற. இந்த கர்த்தருக்காக ஊழியம் செய்யறது, தேவனுக்காக வாழ்றதெல்லாம் அடிமைத்தன சிந்தனையிலிருந்து வந்தது, நியாயப்பிரமாணத்திலிருந்து வந்தது. இப்ப சிஸ்டம் மாறிடுச்சு. இப்ப நான் கர்த்தருக்காக ஊழியம் செய்யல, நான் தான் இப்ப இங்க வியாதியா இருக்கவங்களுக்கு நான் தான் கர்த்தரா இருக்கிறேன். அதனாலதான் பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போகும்போது கர்த்தரை நோக்கி பாருங்கள்னு சொல்லாம எங்களை நோக்கி பாருங்கள்னு சொன்னாங்க. நாம இப்ப என்ன சொல்லிக்கிறோம்? எங்களை நோக்கி பார்க்காத, கர்த்தரை நோக்கி பாரு. நாங்க ஒரு மண்ணு குப்பை, எங்ககிட்ட ஒண்ணும் இல்லை, வல்லமையும் பலனும் என்னிடத்தில் இல்லை, சக்தியும் இல்லை, நாங்கள் சாம்பலா இருக்கிறோம், நீ கர்த்தரை நோக்கி பாரு. ஏன்னா நமக்கு நல்லா தெரியும் ஒண்ணும் நடக்காதுன்னு சொல்லிட்டு. அவன்லாம் எழும்ப போறதில்லை நமக்கு நல்லா தெரிஞ்சதுனால கர்த்தரை நோக்கி பாருன்னு சொல்லிடுறோம். அப்புறமா அவன் காலை எழும்பி நடக்கலன்னா சொல்லிக்கலாம்ல, நீ ஒழுங்கா கர்த்தரை நோக்கி பார்க்கல அல்லது கர்த்தர் உன்னை நோக்கி பார்க்கல அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கலாம். அதுக்காக தான் சொல்றது கர்த்தரை நோக்கி பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே ஏதாவது தலைவலி சோகமா போயிட்டுமே, என்ன அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்க, எங்கள் மூலமாய் கர்த்தர் செய்ததை பாருங்கள். அவனுங்க தலைகீழ செஞ்சானுங்க அந்த வேலையை. என்ன செய்யறானுங்க, முதல்ல எங் எங்களை நோக்கி பாருன்னு சொல்லிட்டு அற்புதம் நடந்தோம்னு எல்லாரும் அவங்களே நோக்கி பார்க்கும்போது நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறது என்ன?
நம்ம மாத்தி செஞ்சிட்டு இருக்கோம். நான் அதான் அடிக்கடி சொல்லுவேன், அந்த காலத்துல அவர்கள் ஜெபம் பண்ணி இடம் அசைந்தது. நாம இடத்தை விட்டு அசைறமே தவிர தோத்திரம் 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 அன்னி பாஷை பேசி முன்னால போறவங்க பின்னால இருக்கவங்க எல்லாம் கூச்சு கூச்சு இடம் அசைஞ்ச மாதிரி தெரியல. நாம தான் இடத்த விட்டு அசைறோம், எல்லாம் தலைகீழா செஞ்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா நமக்கு புரியல நம்ம எப்படி வேலை செய்யணும்ட்டு. நாம் தேவனை போல செய்யணும். இப்ப அர்த்தம் சொல்றது தேவனுக்குரியது. இப்ப நான் தான் இருக்கிறேன் தேவனுடைய பிளேஸ்ல. I am the representative of God. நான் தேவனுக்காக இந்த வேலையை செய்யல, அல்லது தேவன் இந்த வேலையை என்ன செய்ய சொன்னதுனால நான் செய்யல. I am his channel. நான் தான் இப்ப தேவனா இருக்கிறேன். இந்த இந்த உங்களுக்கு நான் தான் இப்ப தேவனா இருக்கிறேன். ஏன் அப்படி சொல்ல முடிஞ்சது அவனுக்கு? ஏன்னா அவன் நினைக்கிறான், தேவன் இப்ப இந்த வேலையை செய்தா எப்படி செய்வனோ அப்படி நான் செய்ய போறேன்னு நினைக்கிறான். இந்த எண்ணம் இருந்ததுனாலே நம்முடைய தாளந்துகளை நம்ம விருத்தியாக்கி கொள்ள முடியும். எப்படி விருத்தியாக்கிக்க முடியும்? தேவன் இந்த வேலையை செஞ்சா, ஒரு சமையல் செய்றீங்க, அல்லது ஒரு விறகு வெட்டுறீங்க, அல்லது ஒரு தரை துடைக்கிறோம். அப்ப நம்ம என்ன நினைக்கணும்? தேவன் இந்த தரையை தொடச்சா எப்படி இருக்குமோ அப்படின்னு நான் இந்த தரையை துடைக்க போறேன். தேவன் இந்த விறகை வெட்டினா, தேவன் கலெக்டரா இருந்தா, தேவன் டீச்சரா இருந்தா. ஏன்னா எந்த வேலையும் மனிதர்களுக்குரியது அல்ல. போதிப்பது, நீங்க ஒவ்வொரு நாள் காலையில டீச்சரா இருந்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னால இப்படி சொல்லிட்டு போங்க, பாடம் படித்து கொடுப்பது தேவனுடைய வேலை அல்லவா, என்னிடத்தில் சொல்லுங்கள், நான் தான் இன்றைக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க போறேன். தைப்பது தேவனுடைய வேலை அல்லவா, என்னிடத்தில் கொடுங்கள், நான் தைக்கிறேன். தேவனுக்குரியது அல்லவா? அந்த வார்த்தையை மறந்துடாதீங்க இன்னைக்கு. தேவனுக்குரியது அல்லவா, அதை என்னிடத்தில் சொல்லுங்கள். நம்ம வந்து காரியம் நடந்துட்டா போதும்னு நினைக்கிறோம். காரியம் நடந்துட்டா போதும். அதனாலதான் நமக்கு வந்து இந்த மீடியாகிரிட்டி, மத்தியமான ஒரு வாழ்க்கை இருக்குது. அமெரிக்கால ஒரு சிலை இருக்குது, அமெரிக்காவினுடைய அந்த சுதந்திர தேவி சிலைன்னு சொல்லுவாங்க, சுதந்திர தேவி சிலை. இது வந்து பிரான்ஸ் நாடு வந்து அமெரிக்காவுக்கு கிஃப்டா கொடுத்தது. அப்ப அங்குள்ள ஒரு சிற்பாசாரி வந்து அதை செய்து அங்க இருந்து கொண்டாந்து இங்க வைக்கிறாங்க. அப்ப பாருங்க, அந்த காலங்கள்ல ஆஹ் பிளைட்லாம் கிடையாது. இது அங்க வைக்கும் போது பிளைட்லாம் கிடையாது, ஹெலிகாப்டர் கிடையாது. மேல போய் யாரும் பார்க்க போறது இல்லை அந்த சிலை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. மேல இருந்து யாரும் அந்த சிலையை பார்க்க போறது இல்லை. ஆனா பிளைட்லாம் கண்டுபிடிச்ச பிறகு பிளைட் அது மேல செலுத்தி பார்க்கும்போது தெரியுது அவங்களுக்கு, யாருமே பார்க்காத அந்த தலைமுடி, அதுவே பெரிய உயரம், எல்லாம் இப்படிதான் பார்க்க முடியும். இல்ல உள்ள இருக்கிற லிப்ட் மூலமா உள்ளுக்குள்ள போயிட்டு வரலாம் கொஞ்சம் தூரத்துக்கு. யாருமே பார்க்காத அந்த இடத்தை அவ்வளவு சிரத்தை எடுத்து அந்த சிலையை செய்தவர் செய்திருக்கிறார்.
That is called excellence. Elohim அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏலோஹிம், ஏலோஹிம்னா என்னன்னா மைட்டி ஒன், மைட்டி ஒன். அப்ப நீங்க ஒரு காரியத்தை செய்யும் போது மைட்டியா செஞ்சீங்கன்னா you become God for that field. நீங்கள் ஒவ்வொருவரும் உங்க இடத்திற்கு தேவனாக, உங்கள் இடத்தை ஆளுகிறவர்களாக, உங்கள் இடத்தை நீங்க செய்யற வேலைய உங்களை விட சிறப்பாக இன்னொருவர் செய்ய முடியாது என்கிற அளவிற்கு வருவதற்கு பிரயாசம். அதுதான் உங்க பொட்டன்ஷியலை வெளியே கொண்டு வர்றது. அடுத்தவர்களை அடுத்தவர்களை பார்த்து ரியர் வியூ வியூ பார்த்து நீங்க பா அவன் எவ்வளவு தூரத்துல வந்துங்கிறான், அவன் எப்படி செய்யறான், இவன் எப்படி செய்யறான், அவனை விட பரவாயில்ல, நான் கொஞ்சம் பரவாயில்ல, இந்த ஆபீஸ்லயே நான் தான் நல்லா வேலை செய்யற ஆளு, அதெல்லாம் பேர் பேர் வாங்காதீங்க. உங்களுக்கு தெரியும் இவ்வளவுதான் என்னுடைய திறமையா, இதை விட நான் அதிகம் செய்ய முடியுமா? உலகத்தார் சொல்றாங்க ப்ளூ ஓஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க. ப்ளூ ஓஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகம் வந்து ரெட் ஓஷன் அப்படின்னா சின்ன மீன்கள்லாம் இங்க உயிர் வாழ முடியல. ஏன்னா பெரிய பெரிய மீன்கள்லாம் கடிச்சு சாப்பிட்டுருது. அதை அந்த சண்டை நடக்குது. சண்டை ஒரே தொழில், அந்த தொழில பல பேர் மோதும் போது அங்க சண்டை நடந்து ஒரே ரத்த ஆறா ஓடுது. அதான் ரெட் ஓஷன். யாருமே செய்யாத போட்டியே இல்லாத ஒரு தொழிலை நான் துவங்குனா அதுக்கு பேர் ப்ளூ ஓஷன் ஸ்ட்ராட்டஜி. யாருமே செய்ய முடியாத அளவுக்கு நான் எனக்கு கூட போட்டிக்கு யாருமே இல்லை, நான் ஒண்ணு புதுசா கண்டுபிடிச்சிருக்கிறேன், நான் ஒண்ணு புதிய துவக்கத்தை தர்றேன், அது ப்ளூ ஓஷன் ஸ்ட்ராட்டஜி. இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அதனாலதான் ஆரம்பத்திலே நான் சொல்லிட்டேன், பரலோகத்துக்கு போற மோட கொஞ்சம் நிறுத்தி வைங்க. நீங்க செத்துட்டா பரலோகத்துக்கு தான் போவீங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி ஒருவேளை நீங்க போகலன்னா வந்து கேளுங்க, நான் பதில் சொல்றேன். அது அப்புறமா பாத்துக்க வேண்டிய விஷயம். என்ன பிரதர் அங்க போகலாம், அதுக்கப்புறம் எப்படி உங்கள்கிட்ட வந்து கேட்கறது அப்படின்னு கேட்காதீங்க. வேணா நான் வந்த பிறகு வேணா கேட்டுங்க, இப்போதைக்கு நான் வர்ற மாதிரியும் இல்லை. இங்க வேலை நிறைய இருக்குது. நீங்க ஜெயில இருந்தா கூட உங்களுக்கு வேலை இருக்குது. கர்த்தர் கூட இருக்கிறாரு. கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார். யோசேப்பு சிறைச்சாலையில இருந்தான். இப்ப கர்த்தர் கூட இருக்கிறாருன்றதை யோசேப்பு எப்படி சொல்றான் அவரு மத்தவங்களுக்கு? இது தேவனுக்குரிய வேலை, இப்ப என்கிட்ட சொல்லுங்க.